குன்னூர் ரயில் நிலையத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாட்டம் பாரம்பரியத்தின் பெருமையும் சுற்றுலாவும் மகிழ்ச்சியும் ஒன்று சேர கோலாகலம். நீலகிரி மலைப்பகுதியில் உள்ள குன்னூர் ரயில் நிலையம் இன்று வண்ணமயமாக மாறியது. காரணம், கேரள மக்களின் அடையாளமாக விளங்கும் ஓணம் திருவிழா. மலை ரயில் ஊழியர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்ட இந்த நிகழ்வு பாரம்பரியத்தையும் சுற்றுலாவையும் ஒரே மேடையில் இணைத்த அரிய காட்சியாக மாறியது. ஓணம் என்பது கேரள மக்களின் தேசிய திருவிழா என்றே கூறலாம். மாவேலி மன்னன் ஆட்சி செய்த பொற்காலத்தை நினைவு கூர்வதே இந்த விழாவின் மையக் கருத்து. புராண கதைகளின்படி மாவேலி மன்னனின் ஆட்சி காலத்தில் மக்கள் சமத்துவத்துடனும் வளமுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்ந்தனர். அவரை அடித்தள உலகத்திற்குள் அனுப்பிய பின்னரும் ஆண்டுதோறும் தங்கள் பூசித்த மக்களை தரிசிக்க பூமிக்கு வருகிறார் என்று நம்பப்படுகிறது. அதனை மகிழ்ச்சியுடன் வரவேற்கும் விதமாகவே ஓணம் கொண்டாடப்படுகிறது. மலை ரயில்வே ஊழியர்கள் அனைவரும் வெள்ளை முண்டு, மேலங்கி மற்றும் பாரம்பரிய சேலை அணிந்து இந்த விழாவில் கலந்து கொண்டனர். ரயில் நிலைய வளாகத்தில் அழகான பூக்கோலம் இடப்பட்டு அதனை சுற்றி பாரம்பரிய வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து ஓணம் பாடல்கள் மற்றும் நாட்டுப்புற இசைக்கு ஏற ஆடல் பாடல்களால் சூழல் இந்த ஆனந்தமயமாக மாறியது. குழந்தைகள் பாரம்பரிய உடையில் கலந்து கொண்டனர். அந்த நேரத்தில் நிலையம் வந்த சுற்றுலா பயணிகள் இந்த வித்தியாசமான அனு அனுபவத்தை கண்டு மகிழ்ந்தனர். ஓணம் கொண்டாட்டத்தை நேரில் கண்ட சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நாங்கள் ஓணத்தை கேள்விப்பட்டதுண்டு, ஆனால் ரயில் நிலையத்திலேயே பாரம்பரிய ஆடைகள், பூக்கோலம், நடனம் என்று காட்சியளித்தது நம்மை ஆச்சரியப்படுத்தியது. இது மறக்க முடியாத நினைவாகும் என சென்னை சுற்றுலா பயணி ஒருவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். நாங்கள் கேரளாவுக்கு போகாமலேயே ஓணத்தின் சுவையை அனுபவித்து விட்டோம் என மற்றொரு சுற்றுலா பயணி பரவசம் தெரிவித்தார். மலை ரயில் உலக பாரம்பரிய சின்னமாக விளங்குகிறது. இங்கு நடைபெறும் ஓணம் போன்ற நிகழ்ச்சிகள் பயணிகளுக்கு புதுமையான அனுபவத்தை அளிப்பதோடு ஊழியர்களிடையே ஒற்றுமையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துகின்றன. மலை ரயில்வே அதிகாரிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். குன்னூர் ரயில் நிலையத்தில் நடந்த இந்த ஓணம் கொண்டாட்டம் பாரம்பரிய கலாச்சாரத்தின் பெருமையும் சுற்றுலா மக்களின் உற்சாகத்தையும் இணைந்த அரிய தருணமாக சிறப்பாக சுற்றுலா பயணிகள் மனதில் பதிவு செய்யப்பட்டது.
ഇളനീർക്കുടങ്ങൾ ആടിയെത്തും നേരത്ത് അധരം കവർന്നതും മറന്നില്ലേ? മഞ്ഞുകൊണ്ട് കൂടാരം, മാറിലൊരു കൂടാരം, മധുരം മായല്ലേ നീ മയങ്ങല്ലേ? പാതിരാപ്പൂ ചൂടി വാലിപ്പൂ കണ്ണെഴുതി പൂനിലാമുറ്റത്തു നീ വന്നല്ലോ പൂത്തുമ്പി, ഇളനീർക്കുടങ്ങളിൽ കുളിരുണ്ടോ? പാതിരാപ്പൂ വാലിട്ടു കണ്ണെഴുതി പൂനിലാമുറ്റത്തു നീ വന്നല്ലോ പൂത്തുമ്പി. ഇളനീർ കുടങ്ങളിൽ കുളിരുണ്ടോ? ഇളനീർ കുടങ്ങളിൽ കുളിരുണ്ടോ? ഇളനീർ കുടങ്ങളിൽ കുളിരുണ്ടോ?
ഒട്ടനവധി.